Welcome to Kalai Kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிறது கோவக்காயில் பிரியாணி பார்க்கலாமா வாங்க. கோவக்காயில் பொரியல், வறுவல், கூட்டு பண்ணியிருக்கிறோம். இப்போ பிரியாணி பார்க்கலாம் வாங்க. இது 3 டம்ளர் அரிசி இதுலேருந்து எடுத்து ஊற வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் தான் ஊற வச்சுருக்கேன். அதில் 3 டம்ளர் ஊற வச்சு எடுத்துக்கணும். எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், ஸ்பைசி எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதில் வந்து வேணும்னா முந்திரி நான் முந்திரி போட்டிருக்கேன். உங்களுக்கு முந்திரி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா விட்டுடலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. அது கொஞ்சம் பொன் நிறமாக வதக்கணும், வதக்கணும். நல்லா வதக்கி எடுத்துகிட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வெங்காயம் ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகும். அடுத்து 3 பச்சை மிளகாய், உங்களுக்கு தேவையானது. நாங்கள் 3 மிளகா தான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் ஜாஸ்தியாக கூட போட்டுக்கலாம், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. நல்லா 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி கூட போட்டுக்கோங்க. கொத்தமல்லி புதினா போட்டு நல்லா வதக்கிடுங்க. அடுத்து தனி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க, 1.5 ஸ்பூன். நான் 3 டம்ளர் அரிசிக்கு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான காரத்துக்கு நீங்கள் ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. தனியாக 1.5 ஸ்பூன், கரம் மசாலா 1.5 ஸ்பூன், 1/2 கப் தயிர் ஊற்றி நல்லா வதக்கிங்க. கோவக்காய் வந்து 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கணும். அதை அது கூட போட்டு நல்லா வதக்கிடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அது நல்லா வதங்கி வரணும். கோவக்காய் சீக்கிரம் நல்லா வதங்காது, சீக்கிரம் வேகாது. அதனால் அதை வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு வாழைக்காய் சேர்த்துடணும். வாழைக்காய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா உருளைக்கிழங்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த பிரியாணிக்கு தேவையான 1.5 ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக 1 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அதுவும் இதுவும் சேர்ந்து இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு போதும். போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு 1 டம்ளர் தண்ணி ஊற்றி விசில் போட்டு 2 விசில் போட்டு வேக வச்சுருங்க. இந்த பிரியாணிக்கு தேவையான தண்ணி 1 டம்ளர் ரைஸுக்கு 1.5 டம்ளர் தண்ணின்ற அளவு ரேஷியோ படி நான் ஏற்கனவே 1 டம்ளர் தண்ணி ஊற்றி கோவக்காயை வேக வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றி மொத்தம் 4.5 டம்ளர் தண்ணி. ரைஸை போட்டுக்கோங்க. ரைஸை போட்டுட்டு ஒரு லெமனை பிழிஞ்சு வடிகட்டி ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு கொதி வரணும். கொதி வந்ததும் நல்லா கலரி விட்டு கொஞ்சம் ரைஸ் மேலே வந்த பிறகு மூடி போட்டு விசில் போட்டு ஒரே ஒரு விசில் தான் ரிலீஸ் பண்ணி மூடி திறந்து நெய்யை விட்டு கலரி விட்டால் கம கமன்னு கோவக்காய் பிரியாணி ரெடி. நீங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் யாரும் நிறைய பேர் நான்வெஜ் வீட்டில் சேர்க்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் கோவக்காயில் இப்படி பிரியாணி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா வீட்டில் குழந்தைங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கலை கிச்சனை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.